வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹைவேல பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ டிராஃபிக் போய் பாருங்கள். ஒர்க்கிங் டைம் இப்போது பீக் ஹவர்ஸு. ஸோ அந்த டிராஃபிக் காட்டுறேன் பாருங்களேன். சரி பாதியாக போகிறாங்க. காருக்கு சரியாக டூ வீலர், டூ வீலர் சரியாக கார் போகிறாங்க. ஆமாம், வெயில் வந்து ஆரம்பிச்சிச்சுங்க பட்டை கலப்புது. ஒரு எட்டு மணி வரைக்கும் அப்படியே இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் பட்டை கலப்ப ஆரம்பிச்சிச்சு. நம்ம ப போகக்கூடிய இடம் போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கோம். அடுத்த பதிவு தான் பார்த்துட்டு இருக்க போகிறோம். சரிங்களா? நிறைய டூ வீலர் பயணம் தாங்க இருக்காங்க. யாருமே நிறைய பேர் பஸ்ஸு ஏறத்தில் போலுது. ஸோ நிறைய டூ வீலர் பயணம் தான். பஸ்ஸு யாரும் எதிர்பார்ப்பே இல்லை, அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் டூ வீலர் தான் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னாங்க, இந்த பாலம் வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக்காக தெரியுது. இல்லைன்னா ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி டிராஃபிக்கில் இந்த மாதிரி ஹைவேல உங்களுக்கு பயணிப்பது பிடிக்குனாக்கா கண்டிப்பாக இந்த பயணத்துக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நானும் வந்து என்னோடய டூ வீலர் தான் பயணிச்சிருக்கேன். நானும் ஊருக்கு வந்தேன்னா பஸ்ஸு ஏறதில்லை. அதை பார்த்தா நம்மள மாதிரி தான் எல்லாமே பல பேர் இருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி அவங்கள மாதிரி தான் நம்மளும் டூ வீலர் தான் பயணிக்கிறோம். ஊர்லேருந்து வந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி. ஏன்னா அது ஒரு டூ வீலரில் பயணிக்கிறது வந்து ஒரு பழக்க முறை ஆகி போச்சுங்க. இப்போ நீங்கள் வண்டி இல்லைனாக்கா நடக்க கூட மாட்டேன்றாங்க ஜனங்க. அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி காலகட்டமாக ஆகி போச்சு இன்றைக்கி. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு Subscribe போட்டுருங்க அப்படியே. சரிங்களா? அப்படியே ஒரு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் தட்டி விட்டு ஆல் என்று டச் பண்ணி விட்டீங்கன்னாக்கா அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வாங்க, மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.